படுத்துமாறு விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக மதுரை மாநகரினுடைய வீர மங்கையும் வழக்கறிஞருமான மதிப்பிற்குரிய அன்பு அக்கா வழக்கறிஞர் பி ஜீவிதா நாச்சியார் அவர்களையும் அவர்களுடன் இணைந்து திரிநகர் எம் எஸ் ஆனந்த மணிமேகலை மதுரை மாநகர் மாவட்ட துணை அமைப்பாளர் இணைந்து அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாடு வேணுங்களா? Okay, your time start now. ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகர் பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட கடச்சநேந்தல் ஏபிஎம் வாட்டர் சர்வீஸ் உரிமையாளர் ஏபிஎம் பாண்டி கோனார் அவரது காரிக்காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி அன்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது பதினெட்டு கைகளா, அளவில் உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசின் தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் பாலு கண்ணன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிப்பதற்கு இருவிழி ஆட்டம்மா,
நாளைய வரலாறு பழவிழி உருட்டாளா?
உப்பில்லா வண்ட குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு வேந்து ஏங்கிவிடும்.
அப்போ வாழை எவ்வளவு வேணாலும் சமைக்கல, வெட்டியோ சுட்டியோ இருக்கக்கூடாது. கவனம் வேண்டும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
வாழை எவ்வளவு வேணாலும் சமைக்கலாம், வெட்டியோ சுண்டியோ இருக்கக்கூடாது. நேரம்
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவாள் என்பது வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி மதுரை மாநில ஏபிஎம் மோட்டார் சர்வீஸ் உரிமையாளர் ஏபிஎம் பாட்டி கோனார் மாற்றிய உரிமையாளருக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வார்த்தைகள். விரைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஏ சாலங்குளம் கல்யாண நாட்டாமை அவர்கள் சின்ன காலை அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வாழ குருநாதர் சுவாமி உங்களுக்கு ரெண்டு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சான். சத்திரப்பட்டி வாங்க பூ ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை சின்ன காலை விரைவாக திருமையா நீ கேட்கறாங்க. இந்த வடவஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு இந்த விழா மைதானத்தை வாரி வழங்கிய திருமால்புரமே நாராயண கோனார் மகன் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பேரியாடு வாரி வழங்கிய தமிழ்நாடு Jallikattu பயிற்சி தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு ஜி ஆர் கார்த்திக் அவர்களுக்கு அவருடைய தந்தையார் ராமமூர்த்தி அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்து.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற அணிக்கு பந்தய மாட்டின் புகழ் பிரபல மத்திய மாட்டின் உரிமையாளர் அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் மூத்த பேரன் அயிலாங்குடி மலையாண்டி அவர்கள் பரிசளிப்பார் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ஏ ஃபுல்லாக இருக்கு. இந்த வந்து டேய் அப்படி எப்படா வா வாங்க முடியும்? அங்கிட்டு வாங்கடா. பாய் செல்லு இல்லையே. சரி, அவன் செல்லை மறந்து சொல்லு. இவனுக்கு என்ன வையாம சார்ஜ்? பொம்பளை பேசிட்டே இருப்பியா? இந்த எப்படி சார்ஜ் நிற்க?
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற அணிக்கு.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடல் அணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் முகல் பரப்ப வானுகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட சாமியே அஞ்சு மன களமே தஞ்சமன திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன உயிரே மிஞ்சுமன காளையோடு கொஞ்சுவோம் என கலராடை உடையேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொதியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து வாழெடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிழை தொட்டு முதல் தேய்க்க மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவாள் நண்பர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக முதல் சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்ட காவலூர் ரமேஷ் கவுண்டர் மாற்றிய உரிமையாளருக்கு அண்ணாநகர் அபி ஹோட்டல் உரிமையாளர் சமீர் அருண் சத்ய பிரகாஷ் தக்ஷின் விஷன் உரிமையாளர் சிசிடிவி ஜெயபிரகாஷ் அவர்கள் சார்பாக வெற்றி பரிசு வாரி வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறானே. ஏபிஎம் வாட்டர் சர்வீஸ் உரிமையாளர் ஏபிஎம் பாண்டி கோனார் வரது காலை வாங்கனே, விரைந்து வாங்க. மாடு போடல போடலன்னு சொல்றீங்க, போட்டா சீக்கிரம் வர மாட்டீங்க. இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் மரம் வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி.